இந்த பாட்டில் நீங்கள் இதில் அப்படியே ஜூஸே போட்டுக்கலாம். இதில் நீங்கள் தண்ணியை வச்சுட்டு பழத்தை போட்டு நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஜூஸ் ரெடி. பாருங்க, இதெல்லாம் காணாமே போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பார்த்து. நம்ம அந்த டிரான்ஸ்லாம் பார்க்கவே முடியல. இங்கே பாருங்க, எல்லாமே என்னென்னவோ பிராண்ட் இருக்கு பாருங்க. ஜப்பானில் இந்த ப்ரைஸுக்கு விற்கிறாங்க. தக்கையாக இருக்குங்க, சூப்பர்ல. ஸ்பீடை பாருங்க, ரீடிங் ஸ்பீடை பாருங்க. லைட்டாக இங்கேருந்து பார்க்கறதுக்கு பானை மாதிரி இருக்கு. நிறைய ரெக்ஸாக்கு தான் நிறைய ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க போல். நிறைய இருக்குது அந்த பிராண்டு. பேனசோனிக் இருக்குது, ரெக்ஸா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு சிலதான் எதுக்குன்னே நமக்கு தெரியல.
மக்களே வாங்க, நம்ம இப்போது ஜப்பானில் தான் இருக்கோம். ஹக்காட்டான்ற ஒரு ஏரியாவில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஹக்காட்டா ஸ்டேஷனில் தான் கரெக்டாக நிற்கிறோம். இது வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி. நான் போன வீடியோவில் நான் இங்கே உங்களுக்கு முடிச்சிருப்பேன், நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய ஷாப்பிங் ஏரியா ஒன்று போக போகிறோன்றத. அது வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுங்க. இப்போது லாலா போர்ட் அப்படின்ற ஒரு ஷாப்பிங் மால் தான் போக போகிறோம். அந்த இடத்தாண்ட எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், நம்ம வந்துட்டோம். பஸ் ஏறினா ஒரு 30 மினிட்ஸில் எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இங்கே விட்டுறாங்க வாசல்லையே. நம்ம இந்த இடத்தாண்ட உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம மணி ஏதாவது விட்ரா பண்ணால் ஏடிஎம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருன்றதை கரெக்டாக அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு மணி எக்ஸ்சேஞ்சும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரு மணியை அக்செப்ட் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட. ஆனால் இந்தியன் மணி மட்டும்தான் இல்லை இங்கே. சரி, கூடிய சீக்கிரம் வரும்னு நம்புவோம். ஓகேங்களா? பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட வந்து எல்லாமே இருக்குது. 4 5 5 மாடி இருக்குது போல். சரிங்களா? நம்ம ஒரு ஒரு மாடியாக போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி இங்கே என்னென்னலாம் ஐட்டம் இருக்குது. மேஜராக வந்து நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து டிஜிட்டல், அதாவது என்னது நிறைய இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேடிக்கை பார்க்க போகிறேன். முடிஞ்சால் வாங்கவும் போகிறேன். ஓகேங்களா? நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம். வாங்க ஓடிடுவோம் உள்ளே. போயிட்டு வேறு என்னென்ன சாப்பிட்ற ஐட்டம் மேஜராக நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக எந்த ஊர் போனாலும் நம்ம அதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதையும் நம்ம வந்து காட்டுறேன். ஓகேங்களா? என்னெல்லாம் சாப்பிட போகிறோன்றதை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே கால் போன போக்கில் அப்படியே போய்கிட்டே இருக்கேன். எங்கே எலக்ட்ரானிக் ஷாப் வரும்னு தெரியல. இந்த இடத்தாண்ட பெரிய எலக்ட்ரானிக் ஷோரூம் ஒன்று இருக்குன்னாங்க. அதை தான் தேடி போய்கிட்டு இருக்கேன். போகிற வழியில் நம்ம இதுமாரி ஃபுட்ஸ் எல்லாம் கூட பார்த்தோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பீஸா இல்லைங்க, கீழே பாருங்கள் குலோப் ஜாமுன் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அது எதுவும் ஸ்ட்ராபெரியாக இருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? இப்படி நிறைய இவங்களோட மேஜராக வந்து இவங்க ஜப்பான் ப்ராடக்ட்ஸ்க்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் தராங்க மற்ற ஊர் ப்ராடக்ட்ஸை விட. நம்ம ஊர்லேயும் அதே மாதிரி தான் ஆகும்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லேபின்ற பிராண்டு அங்கே இருக்கு பாருங்க. அந்த பிராண்ட் நிறைய இருக்குது. ஒருவேளை ஜப்பானீஸ் பிராண்டாக இருக்கும் போல. நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, அதில் நிறைய பாருங்க எவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. லேப்டாப்பில் நிறைய அந்த பிராண்டு இருக்குது. இங்கே பாருங்க, GoPro 12, இது வந்து 13.
இது வந்து அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் எல்லாமே இருக்கும். வெறும் கேமரா மட்டும்தான் இந்த ப்ரைஸு. இது வந்து வித் எல்லாமே ஆக்சசரியோட எல்லாமே இருக்காது. இதெல்லாம் பாருங்க, ஜப்பானில் இந்த ப்ரைஸுக்கு விற்கிறாங்க. நீங்களே கம்பேரிசன் பண்ணி பார்த்துக்கங்க எவ்வளோ வருதுன்னு நம்ம ஊர் காசுக்கு. இங்கே பாருங்க, 1 TBங்க, 1 TB SSD. இத்தனைக்கும் SSD வந்து இவ்வளோ போட்டிருக்காங்க. எதுவுமே இல்லாத மாதிரி வெறும் அட்டை மாதிரி இருக்குது. அவ்வளோ தக்கையாக இருக்குங்க. சூப்பர்ல. ஸ்பீடை பாருங்க, ரீடிங் ஸ்பீடை பாருங்க, 500 MB per second. இது வந்து 400 MB writing, copy பண்ணுறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குலாம் ஸ்பீடு போட்டிருக்காங்க. நல்ல ப்ரைஸ் மாதிரி தான் தெரியுது எனக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாருங்க, அதுவும் SSD. HDD வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், SSD வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க, அதேமாதிரி லைட்டாக இருக்குன்னுவாங்க. இது வந்து 500 GB, 500 GBக்கான ப்ரைஸ் இது. இது வந்து 1 TBயா? ஆமாம், இது 1 TB. 1 TBயோட ப்ரைஸ் இவ்வளோ. இதை பாருங்க, இது வந்து 1 TB தான். ரெண்டுமே வேறு வேறு கம்பெனி போல். இது IO டேட்டான்னு போட்டிருக்குது. இது வந்து என்னவா இருக்கும்? பிராண்டு பேரே தெரிலையே, தெரில. யமாடாவா? ஓ, இது இது பேர் போல், கடை பேர் போல். எலிகாம்ன்ற கம்பெனி போல். இது எலிகாம் கம்பெனியில் இவ்வளோ தராங்க. 1 TB வந்து ப்ரைஸ் பாருங்களேன், கிட்டத்தட்ட அதே தாங்க, 14,800. இதுவும் 14,800 தான். பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஆனால் ஸ்பீடும் கிட்டத்தட்ட, ஓ இது வந்து ஸ்பீடு அதிகங்க ஆக்சுவலாக. ரீட் வந்து 500 MB per second, இது வந்து 400 MB per second. கொஞ்சம் ஸ்லோ இது. அப்படின்னா இதுதான் எல்லாரும் வாங்குவாங்க ப்ரிஃபர் பண்ணி. இல்லை நல்லா இருக்கு, ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம் வாங்கி அழகாக. அதான் ஒரு 10 TBக்கு இருந்தால் ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து மெமரி கார்டு, அந்த ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் பார்த்தோம். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. இதில் USB 3.0 இதெல்லாம் நல்லா ஸ்பீடாக இருக்கும். 2.0லாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். 3.0க்கு போயிட்டாங்க. நல்லா இருக்குல்ல? எவ்வளோ ப்ராடக்டில் கொச்ச கொச்ச கொச்சன்னு வச்சுருக்காங்க. 128 GB பாருங்க. இவங்களோட பிராண்ட்ஸு தான் நிறைய ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. மற்ற நம்ம அந்த டிரான்ஸ்லாம் பார்க்கவே முடியல. அங்கே பாருங்க, எல்லாமே என்னென்னவோ பிராண்ட் இருக்கு. அப்படியே நம்ம டிவி செக்ஷனுக்குள்ள நுழைஞ்சோம்னா இங்கே பாருங்க, அள்ளுது சூப்பர்ல. ஜப்பானீஸ் மணி எல்லாத்தையும் தெரிஞ்சு பாருங்க எவ்வளோன்னு. பார்த்துக்கிட்டே வாங்க, காட்டுறேன். ரெக்ஸாவா, இது இப்படிலாம் ஒரு பிராண்ட் இருக்குன்னு இப்போ தான் நமக்கே தெரியுது. நிறைய நம்ம கேள்விப்படாத பிராண்ட்ஸ்லாம் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இவங்களோட லோக்கல் பிராண்ட்ஸ் போல் இதெல்லாம். பேனசோனிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஷார்ப் தெரிஞ்சது தான். நிறைய ரெக்ஸாக்கு தான் நிறைய ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க போல். நிறைய இருக்குது அந்த பிராண்டு. பேனசோனிக் இருக்குது, ரெக்ஸா இருக்குது. ரெண்டுத்துக்கும் கம்பேரிசன் பாருங்களேன். பேனசோனிக் இப்படி இருக்குதா, அது ரெக்ஸா பாருங்க எப்படி இருக்குது. உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பாருங்கன்றாங்க. பாருங்க, உட்கார்றதுக்குலாம் சேர்லாம் போட்டிருக்காங்க. சோனி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் இருக்குது. டிவிக்கெலாம் பின்னாடி வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு நல்லா முட்டு கொடுத்து ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்காக போல் இதோ மார்க் பண்ணி காட்டுறாங்க பாருங்க. அதை தாண்டினோம்னா ஃபுல்லாக வந்து இங்கே வந்து டிவி ரிமோட்ஸு பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு சிலதான் எதுக்குன்னே நமக்கு தெரியல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கேபிள். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் பாருங்க, சோனி நல்லா இவ்வளோன்னு இருக்குது ஆழாக்கு சைஸில். பாருங்க, இதெல்லாம் காணாமே போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பார்த்து நம்ம. இதெல்லாம் கூட பாருங்க. ஆஹா, கேசட்டு போட்டது கேட்டதெல்லாம் ஞாபகம் இருக்குதா? போட்டு அழுத்திட்டு கிடப்போம் டபாக்கு டபாக்குன்னு, சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இதுலயே கேசட் போடுற மாதிரி கூட இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பழங்கால கேசட்லாம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் மிஸ் பண்ணுவீங்களே, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கி இப்போ புதுசாக இதில் போட்டு கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ இதில் கூட இருக்கு பாருங்க, இதுலையும் கேசட் போடுற மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து கேம் பிரியர்களுக்கு பாருங்க, கார்லாம் ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்கும் போலயே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஸ்டேரிங்கு, அதுக்கப்புறம் இந்த ஆக்சிலேட்டரு, பிரேக்கு எல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் வச்சுருக்கானுங்க. வேற லெவல் பண்ணுறாங்களே கேமிங்கெல்லாம். இதெல்லாம் பாருங்க, கியர்லாம் போடலாம் போல. ஜாய்ஸ்டிக்கில் எத்தனை கலர்ஸ் பாருங்க, வெரைட்டி வெரைட்டியாக ஷேப்பு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கானுங்க. இங்கே பாருங்க, என்ன லேப்டாப்பா என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும் பாருங்க. சூப்பராக இருக்குது இல்லை? சின்னதாக அடக்கமாக லேப்டாப்பே இவ்வளோன்னு இருந்தால் எப்படி இருக்கும்? லேப்டாப்பாக தான் இருக்குமோ என்னன்னு தெரியலையே. இதெல்லாம் கேம் சிடி போல. இங்கே பாருங்க, தொடப்பத்தெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி எல்லாத்தையும் வேக்கம் கிளீனர் ஆக்கிட்டாங்க. எவ்வளோ கிடக்கு பாருங்க இதில், வெரைட்டி வெரைட்டியாக நீள நீளமாக. ஓ, இங்கே டெமோலாம் கூட பார்க்கலாம் போலயே. எடுத்து வந்து வச்சிட்டாங்க. இதுவெல்லாம் வச்சு தண்ணிலாம் வச்சு தண்ணி வலிக்கிறதுக்கோ, ஆமாம் பம்ப் பண்ணி எடுக்கிறதுக்கோ என்னன்னு தெரில, அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து ஹேண்டியாக சூப்பராக அவன்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பண்ணலாமா இதை வச்சு? அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. எவ்வளோ பிராண்ட்ஸில் எவ்வளோ டிசைன்ஸு பயங்கரமாக வச்சுருக்கானுங்க. ஆகாகா, அதுதான் இங்கே வாழ்கிற மக்கள் வந்து நல்லா டிசைன் டிசைனாக அதுதான் வாழ்கிறாங்க. இப்படிலாம் வச்சுக்கிட்டு அவங்க ஆக்சசரி, அவங்க பாத்திர பண்டம் எல்லாமே வந்து நல்லா ட்ரெண்டியாக சூப்பராக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கிளாசிக்காக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம். நார்மலாகவே இருக்க மாட்டுறாங்க, எல்லாத்துலேயுமே ஒரு புதுமையை கேட்குறாங்க இவங்க. அந்த ரோலை சின்னது பார்த்தோமா, இந்த ரோலை பாருங்க, எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. ஆகாகா, ஷார்ப் பிராண்டில் கூட வருதா? இதெல்லாம் நமக்கு தெரியாதே. மைக்ரோவேவ் யூஸ் பண்ணாதான் தெரியும், யூஸே பண்ணுறது கிடையாது. நம்ம அடுப்பு தான் மிஞ்சி போனா. பாருங்க, அழகழகாக இருக்குது. ஹிட்டாச்சி, ஊர் பேர் தெரியாத நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. டோஷிபா, எல்லாருமே களத்தில் இறங்கியிருக்கானுங்க பண்ணுறதுக்கு. வாஷிங் மிஷினை பாருங்க, அது ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கு பாருங்க. அங்கே இருக்கிறது எண்டில் இருக்கிறது அப்படியே ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கு. இதெல்லாம் வாஷிங் மிஷின் சொன்னால் நம்புவோம், அது ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ரைஸ் குக்கரை பாருங்க, எத்தனை வடிவம். ஆனால் கலர் வந்து ஸ்டாண்டர்டாக பிளாக் ஒயிட் தான் வச்சுருக்காங்க. ஓவன்லேயும் பாருங்களேன், இப்படி தான் இருக்குது. வேறு வேறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்து வர மாட்டாங்க. ஆனால் டிசைன்ஸ் நல்லா இருக்குது. அதான் எல்லாமே பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இங்கே பாருங்க, பானை மாதிரி இருக்குது இது பார்க்கறதுக்கு எல்லாமே. ஓ டச்சு தான் போல் எல்லாமே. பாருங்க, லைட்டாக இங்கேருந்து பார்க்கறதுக்கு பானை மாதிரி இருக்கு. அப்படியே ஏசிக்குள்ளே வந்தோம்னா இங்கே பாருங்க, ஏசியில் ப்ரைஸ் எல்லாம் பாருங்க. என்ன இது இப்படி இருக்கு? யோலியாவாம். ஆகா, பின்னுறாங்கல்ல, வேற மாதிரி பண்றாங்க எல்லாமே. இங்கே பாருங்களேன், இந்த பாட்டில் நீங்கள் இதில் அப்படியே ஜூஸே போட்டுக்கலாம். இதில் நீங்கள் தண்ணியை வச்சுட்டு பழத்தை போட்டு நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஜூஸ் ரெடி. அப்படியே நீங்கள் கேரி பண்ணிட்டும் போயிடலாம். அந்த பாருங்க, தூக்கிட்டு போயிடலாம். சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. இது நம்ம தைவான்லேயே பார்த்துருப்போம். இங்கேயும் இருக்குது, நல்லா இருக்குல்ல. நிஞ்சான்ற பிராண்டில் இருக்குது. எல்லாமே 9000 எண் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், இன்னொரு செக்ஷன். இது வந்து கிச்சன் செக்ஷன் போல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் பண்ணுறதுக்குன்னே வச்சுருக்காங்க. இந்த கல்லை வந்து நம்மளால நவுத்த கூட முடியுது. இங்கே வந்து நம்ம தோசை கல்லை போட்டு அழகாக குக் பண்ணிக்கலாம் போலயே. 2 in 1 use பண்ணிக்கலாம். சப்பாத்தி போடலாம், எல்லாமே போட்டுக்கலாம் போல். ஆனால் அந்த மாதிரி கல் தரல, நம்மளே தான் வாங்கி வச்சுக்கணும் போல் மேலே. இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி எங்கே கிடைக்கும் தெரியலையே. அதுக்கப்புறம் இது சப்பாத்தி போடுற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலாக கறி போடுவாங்க நிறைய. இது வந்து கொரியன் ஸ்டைலில் குக் பண்ணுறது வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே வந்து கேஸ் சிலிண்டர் சின்னதாக பாருங்க, போர்ட்டபுளாக. அதை எடுத்து நம்ம உள்ளே வச்சு அழகாக குக் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளில பிக்னிக்லாம் போகிறோன்னா, ஃபேமிலி டூர்லாம் எங்கேனாவது போகிறோன்னா இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கி காருக்குள்ளே வச்சுக்கிட்டு எங்கே தோணுதோ சட்டுன்னு அங்கே உட்காந்து ஆக்கி சாப்பிட்டுக்கலாம். லாரி டிரைவிங்லாம் சப்பாத்தி போட்டு சாப்பிடுவாங்களே, படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, இல்லை நேரில் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி குக்கிங் வந்து நம்மளே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பர்.
ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம இது வரைக்கும் கண்கூடாக பார்த்ததில்ல. ஏதாவது இந்த ஹைக்கிங் போகிறவங்க, இல்லை இதுமாதிரி ட்ரெக்கிங்லாம் போகிறவங்க, பிக்னிக் அடிக்கடிக்கு பண்ணுறவங்க, ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணுறவங்களுக்கு வேணால் யூஸ் ஆகலாம். அதுவும் கார்லாம் வச்சுருக்கவங்களுக்கு. நம்ம என்னைக்கு கார் வாங்கி அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லை ராஜான்றீங்களா? ஏதாவது பண்ணி விடுங்க சீக்கிரம், சட்டுன்னு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. நாங்களும் கொஞ்சம் அப்படி எப்படியாவது காரு கீரை வாங்க பார்க்குறோம். வாங்கினாலும் ஓட்ட கட்டிக்கணுமே ஃபஸ்ட்டு. எவ்வளவு தடங்கள் நமக்கு. இது எதுக்குன்னே தெரியலையே, என்னவா இருக்கும்? தண்ணி போட்டு வைக்கிறதுக்கா? பையன் விளையாடுறான், அக்கா தம்பி போல. அடுத்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் ஆகி போச்சு இப்போல்லாம். எல்லாம் பீரோ கணக்கில் இருக்கு. பீரோலு பீரோலு வடிவேல் காமெடியில் வரா மாதிரி. ஆகா, எல்லாமே டபுள் டோர் ஆக்கிட்டாங்களே, சிங்கிள் டோரே பார்க்க முடியறதில்ல. ஏதோ கண்டெய்னர்லாம் இதுவெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கு. அது ட்ராயர்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்துலேயுமே ட்ராவாக இருக்கு. அப்பாப்பா, அதுதான் பெரிய வீடு இருந்தால் தான் எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியும் போல. அதுக்கு முதல்ல வீடை கட்டணுமே. எவ்வளவு வில்லத்தனம் பாருங்களேன். எல்லாமே எவ்வளோ எவ்வளோ நம்ம உயரத்துக்கு விட மேலே இருக்குங்க. ஒன்று ஒன்றும் செம்மையாக இருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கே அழகழகாக இருக்கு. அதுதான் இங்கே உட்காந்து இங்கேயே வேலை பார்த்து சம்பாரித்து வீடு கட்டி அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். என்னைக்கு நடக்கிறது அதெல்லாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மினி சைஸில் கூட இருக்குது, சின்ன சின்னதாக. இதெல்லாம் நார்மலாக வாடகை வீட்டில் கூட எடுத்து வந்து வச்சுக்கலாம் போல். அந்த அளவுக்கு இடம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஜப்பானில். நம்ம ஓனாக கட்டினோம்னா இந்த மாதிரி பெருசு பெருசாக நல்லா கொஞ்சம் பெரிய வீடாக கட்டினோம்னா இந்த மாதிரி பெருசு பெருசாக பீரோ கணக்கில் ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் ஒன்று ஒன்று வாங்கி போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே அதான் ப்ரைஸ் எல்லாம் இதெல்லாம் ஓகேன்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. நல்ல ப்ரைஸ் தான், நல்லா பெருசு பெருசாக இருக்கே. அழகாக இருக்குது. ஜப்பான்லேயும் வெயிலோட கொடுமை தாக்கம் பயங்கரமாக இருக்குன்றாங்க. தைவான் மாதிரி தான் சம்மரில். அதேமாதிரி குளிரோட தாக்கமும் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு தான் ஹீட்டர்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து கூலரு பாருங்க, எவ்வளோ வகை வகையாக இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னது, டீஹியூமிடிஃபையர், ஈரப்பதம் கம்மி பண்ணுறதுக்காக ஏர் சர்க்குலேஷன், ஏர் பியூரிஃபையர் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கரோனா சிம்பிள்லாம் போட்டு நல்லா ஏகபோகமாக சேல்ஸ் ஆகுது போல் கரோனாக்கு அப்புறம் எல்லாம் இதெல்லாம். அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்லாம் அவ்வளோ கலெக்ஷன் இல்லவே இல்லை பாருங்கள், இவ்வளோண்டு தான் இருக்குது. யாரும் இங்கே இருக்க மக்கள் வந்து அதெல்லாம் விரும்புறதே கிடையாது போல். வீட்டில் டைனிங் டேபிள்லாம் வைக்கவே மாட்டாங்க போல். தெரில, நமக்கு போனால் தான் தெரியும். யாராவது வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறாங்களா நம்மள? பண்ண மாட்டுறாங்களே. சரி, இங்கே பாருங்க, ஃபேனு ரக்கையே இல்லை, இதுலேருந்து காற்று வரும். இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் முன்னாடியே தைவான்லேயே. இதெல்லாம் ரக்கை வச்ச ஃபேனு, டேபிள் ஃபேனு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாமா வச்சுக்கிறதுக்காக அந்த லைட்ஸு இதோ காட்டுறாங்க பாருங்க. லைட், இந்த லைட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா வாமாக இருக்கும். குளிர்காலத்தில் இதெல்லாம் யூஸ் ஆகும் கொஞ்சம்.
எக்ஸாஸ்ட் ஃபேனு, பரவாயில்லையப்பா, எல்லாம் விற்கிறாங்களேப்பா, எல்லாமே இருக்குல்ல. இது பாருங்க, இந்த மாதிரி ஃபைபர் மெம்பரேன்லாம் மேலே போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய இந்த தூசிலாம் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்காகவே இந்த மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பரில் காற்றை வெளில தள்ளிட்டு உள்ளே இருக்க அந்த தூசியவும் அப்படியே ஃபில்டர் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் வந்து அப்பப்போ மாற்றிக்கலாம் போல் இல்லை, எல்லாமே அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம அந்த சைட்லேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ வந்து குழந்தைங்களாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தேன், என்னன்னே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தோமே. இது வந்து பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறதுக்கு, இப்போ பாத்திரம்லாம் கழுவிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்காக, இல்லைன்னா ட்ரை பண்ணுறதுக்காகன்னு வச்சுக்கலாமே. ஓகேங்களா? மாய்ஸ்சர் ஃப்ரீயாக நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக அந்த ஹீட்டிங் ஓவன் மாரி தான் செட்டப் கிட்டத்தட்ட நினைக்கிறேன். பாருங்க, இந்தமாரி வெளியில் அடுக்காமல் உள்ளே வச்சு அடிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டில் எவ்வளோ பாத்திரம் இருக்குது அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது உள்ள எப்படி வைக்க முடியும்? மிஞ்சி போனால் ஒரு 10 பிளேட் வைக்க முடியுமா அதில்? என்னது இதோ இதில் கட்டுறாங்க பாருங்க. அதுதான் 2 பேர் இல்லை ஒருத்தருக்குன்னா இது ஓகே. ஒரு குடும்பத்துக்கெலாம் நம்ம வீட்டில் இருக்க மாதிரிலாம் வேலைக்கு ஆகாது இதெல்லாம். அங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அநியாயம் எவ்வளோன்னு இருக்குது. ஒருத்தருக்கு தான் இதெல்லாம் கட்டுப்படி ஆகும். வெறும் ஒரு கிளாஸு ஒரு 3 பவுலு முடிஞ்சு போச்சு, இடம் ஆக்கிபை ஆகி போச்சு ஆல்ரெடி. அதான் மக்களே, உள்ளே இருந்தோம், நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம். நடுவில் ஒருத்தர் வந்து இல்லை இல்லை ஏதோ ஜப்பனீஸில் சொன்னார் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. சரி ஓகே நிறுத்திட்டேன். பட் இருந்தாலும் நிறைய முக்கால்வாசி எனக்கு முடிஞ்ச அளவு காட்டியிருக்கேன். இன்னும் ஒரு சிலர் தான் காட்ட முடியல. நான் கரெக்டாக அந்த ட்ரிம்மர் செக்ஷன் வந்தேன். ட்ரிம்மர் செக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 கலெக்ஷன் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நான் அதை எடுக்கலான்னு போகும்போது கரெக்டாக வந்து பிடிச்சிட்டாரு. அது இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக, அதெல்லாம் காட்ட முடியாமல் போச்சு. பிக்சர் கூட எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தார் போல். சரி ஓகே, அதுக்கப்புறம் இருந்தால் தப்பாயிரும், அதனால் வெளில வந்தாச்சு. எமடான்ற கடை, நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எமடா இந்த கடை பேர், ஓகேங்களா? சூப்பரு. சரி, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா பார்பர் ஷாப் இருக்குது. லெமன் கட்டுன்ற ஒரு பார்பர் ஷாப்பு. இந்த கடையோட ப்ரைஸை பாருங்களேன், நான் காட்டுமா இருங்க.